அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயருடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். அது எனக்கு ரொம்ப எமோஷ்னலி டச்சிங்காக இருந்தது. வாணி பிரவீன் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர், சரிங்களா? இவங்க என்னோட யூடியூப் சேனலை பார்க்குறாங்க. English the way to live அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு இல்லையா? நான் தொடங்கி ஒரு 70 நாள் ஆகுது. எத்தனையோ ஆசீர்வாதங்கள் எனக்கு வந்திருக்கு, எத்தனையோ சாட்சிகள் வந்திருக்கு. அதில் இது எனக்கு ரொம்ப தனித்துவமாக இருந்தது. வாணி பிரவீன் அவர்களுடைய தந்தை இன்று தவறிவிட்டார், சரிங்களா? தவறி 1 மணி நேரத்தில் என்னோட வீடியோ அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்க அப்பாவுடைய டெட் பாடியை கூட அவங்க பார்க்கல, அவங்க அப்பாவை பார்க்க போயிட்டுருக்காங்க. ஆனால் என்னுடைய வீடியோ என்பது அவங்களோட யூடியூப்பில் வந்திருக்கு. அவங்க அதை மெசேஜாக போட்டிருக்காங்க. இறந்தவர்களால் நம்ம குரலை கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ தமிழில் போட்டிருந்தேன் இல்லைங்களா? அதே வீடியோவை நான் இங்கிலீஷ்லேயும் போட்டிருந்தேன். Can departed souls hear us அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு எனக்கு பண்ணாங்க. இதில் என்ன பியூட்டினா, அந்த சேனலை நீங்கள் தேடினீங்கன்னா கூட யூடியூப்பில் வராது. ஏன்னா த வே டு லிவ் அப்படிங்கிறது ஒரு காமனான வேர்டு. அதனால் அந்த வே டு லிவ் அப்படிங்கிற பேரில் நிறையா அதுக்கு சம்மந்தமான வீடியோக்கள் நிறையா இருக்குங்கிறதுனால என்னோடய வீடியோ நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வீடியோ வரலாம். அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லிங்க்கை கொடுக்காம யூடியூப் தனித்துவமாக ரெக்கமெண்ட் பண்ணாமல் அந்த வீடியோவே போகாதுங்கும் போது வெறும் ஒரு 2.5 மாதம் கூட ஆகலை அந்த சேனல் ஆரம்பித்து அவங்க அன்புக்குரியவர்கள் இறந்த 1 மணி நேரத்துக்குள்ளே அந்த வீடியோ என்பது காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க எனக்கு அழுகையோடு வந்து எங்கள் அப்பா என்னை இவ்வாறு வழிநடத்துகிறார் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இன்னும் அவங்க அப்பாவுடைய டெட் பாடி அவங்க பார்க்கல, போயிட்டுருக்காங்க. இறந்த தன் தந்தையினுடைய அந்த சடலத்தை கூட பார்ப்பதற்கு முன்னால் அந்த அன்புக்குரியவர், அவங்க தந்தை, அந்த ஆன்மா வந்து என் சேனலை வழிகாட்டியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வந்துங்க எனக்கு ரொம்பவுமே வந்து எமோஷனல் ஆகிட்டேன். அட, நான் வந்து அந்த இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த ஒரு வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்காம போயிருக்கலாம் இல்லையா? அப்போது இது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். அவங்க அந்த அழுகை அப்படிங்கிறது வந்து அந்த அழுகை இல்லைங்க, இருக்கிறதுலையே மிக வீரியமான மிக தூய்மையான ஒரு பிளெஸ்ஸிங். இறந்த அன்புக்குரியவர்கள் நினைத்து நொறுங்கி போய் அழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ மகனோ மகளோ தந்தையோ தாயோ யாராக வேணா இருக்கட்டும், அவங்க என்னோட வீடியோ பார்க்கும்போது அந்த அழுகை அப்படியே டக்குன்னு நின்று ஏதோ அவங்களுக்குள்ள மாற்றம் நிகழ்ந்து எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு சாட்சியாக சொல்கிறாங்கன்னா, இதை எந்த அதில் சத்தியம் இல்லாமல், அதில் அவ்வளோ வீரியம் இல்லாமல் அவங்களுக்குள்ள அந்த மாற்றம் என்பது நிகழாது. ஏன்னா அவங்களுடைய ஆத்மாவை அது தொட வேண்டும். மைண்டெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி ஒருத்தங்களுக்கு வந்து க்ரீஃப் counseling எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நடக்கிறதா வாழ்க்கையில் அப்படியெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன்னா, அதெல்லாம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேலை செய்யும். 10வது நிமிஷத்தில் மறுபடியும் பழையபடி மாறிடுவீங்க. அப்போது அவங்கள முழுக்க அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் மாற்றணும்னு சொன்னால், எப்போன்னா அந்த மரணத்தில் துன்பப்படும் அந்த மனிதர்களுக்கு அந்த மரணத்தையே வந்து அவங்க வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு ஆன்மீகம் தரப்படுதுன்னா, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் கேஷுவலாக பேசிடுறேன், அவ்வளோதான். என் குரலினுடைய வலிமை என்ன, தன்மை என்ன, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அது அவங்களுக்குள்ள எவ்வளோ மிராக்குலஸான மாற்றங்களை நிகழ்த்திட்டு இருக்குன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே இறைவனுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். இதில் நிறைய வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவாவுடைய இன்புட்ஸ் வரும், கைடன்ஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் வரும். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய ஞானத்தை பகிர்ந்தது உயர் பரிமாண தெய்வங்களாக இருந்தாலும் எனக்கு இதில் நிறைய தெய்வங்களும் வந்து இதை லிங்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆத்மாக்கள் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. இப்போது இன்னொரு கேள்விங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு சொல்லி அடிக்கடி எனக்கு கேள்விகள் வரும். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு நான் உங்களுக்கு டிக்ளரேஷன் கொடுத்துட்டா உங்களுக்கு அது ஓகேவா? இப்போ நான் சொல்கிறது எனக்கு தெரியல, உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்களும் சந்தேகப்படுவீங்களா? இது என்ன மாற்ற, உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்க போகுது? சரி, நான் சொல்கிறது உண்மை, நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும்னு சொல்கிறேன். இப்போ என்ன ஆயிடுது? உங்களுக்குள்ள ஒரு கன்விக்ஷன், ஓ அப்படின்னா இவர் வந்து உண்மையைத்தான் சொல்கிறாருன்னு நம்புவோம் அப்படின்னு நம்புறீங்க இல்லையா? அது உங்கள் வாழ்க்கை எப்படி மாற்றுதுன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கிடைச்சா மட்டும் போதுமா? சில பேர் கேட்பாங்க, எந்த புக்கிலிருந்து இதை படிச்சீங்க இதை? ஏன்னா அவர்களுக்கு அவர்கள் மேல் நம்பிக்கையே இல்லை. நான் புக்கே படிச்சதில்லைங்கிறேன், நான் பகவத்கீதை கூட படித்தது கிடையாது. ஏன் நான் படிக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், என் இறை வழிகாட்டுதலிருந்து வரும் ஞானத்தை மட்டும் நான் டவுன்லோட் பண்ணுறேன், படிக்கிறேன், ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து இது உண்மையா பொய்யான்னு என்னை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு எனக்கு பதில் மௌனம்தான். ஏன்னா எனக்கு அந்த சந்தேகம் இல்லவே இல்லை. அது எப்படி எந்த தன்மையில் வருதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் வச்சு பண்ணுங்கள், இது சயின்ஸுக்கு ஒத்து போகுது ஒத்து போகலை அப்படின்னு அந்த பார்வையில் நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு சயின்டிஃபிக்காக இருக்கணும்னா சயின்ஸ் சேனல் நம்புங்க. நான் சொல்வதை நீங்கள் நம்ப வேண்டும்னு ஒரு காலத்துலையும் நான் கேட்டுக்கிட்டதே கிடையாது. Take it or leave it. நான் வந்து என்னுடைய பார்வை, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, பெர்ஸ்பெக்டிவ் தான் ஷேர் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்கிறேனே ஒழிய, எல்லாமே எதையும் நம்பாதீங்க, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, உங்கள் வாழ்க்கை அப்படியெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை கூட. உங்களுக்கு அதே மாதிரி இது உண்மையா இல்லையான்னு ஷூரிட்டி தர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்கிறேன் நான். ஒன்னே ஒன்றில் மட்டும் வச்சு அளவுகோலாக பாருங்கள். இந்த ஞானம், நான் பகிரப்படும் ஞானம் உங்கள் மனதினுடைய அடி ஆழத்தில் பாசிட்டிவான மாற்றத்தை பண்ணுதா? வாழ்க்கை வந்து உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்குண்டான ஒரு வழிகாட்டுதலை அது தருகிறதா? உங்கள் பர்சனாலிட்டியை சேஞ்ச் பண்ணுதா பாசிட்டிவாக? வாழ்க்கையை உங்களுடைய வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவுதா? அது ஒன்று தான் அளவீடு. இப்போது சயின்ஸ், இப்போ நான் கேட்குறேன் ஒன்றுங்க, நான் சயின்ஸுக்கு எதிரானவன் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறது சயின்ஸே இல்லைன்னு நான் சொல்கிறது கிடையாது. இல்லை இதுதான் பெரிய சயின்ஸுன்னு சொல்கிறது கிடையாது. இப்போ ஒரு சயின்டிஃபிக் சேனல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த ஆத்மா பற்றி பேசுகிறாரு. இறந்து அழுது கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஒரே 1% கூட அவங்களுக்குள்ள மாற்றம் நிகழாது. எனக்கு தெரியும் நல்லா. ஏன்னா அவர்களுக்கு எந்த ஞானம் தெரிவிக்கப்பட்டால் மட்டுமே அந்த ஆன்மா என்பது அமைதியாகும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். புரியுதுங்களா? அதனால் வந்து சயின்ஸ் சேனல் வச்சுருக்கிறவங்க வந்து கிரீஃப் counseling ன்ற பேரில் இறந்துட்டாங்க உங்கள் அன்புக்குரியவர்கள், பாருங்கள் சயின்ஸ் பாருங்கள், இந்த சயின்ஸுங்க ஆத்மாலெல்லாம் போய் அந்த பக்கம்ட்டுருவாங்க. செல்ஃபோனை தூக்கி உடச்சு விட்ருவாங்க. அப்போது என்னுடைய வார்த்தை என்பது, ஞானம் என்பது என்னோட கற்பனையாகவே இருக்கட்டும், it doesn't matter. அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு இப்போது கேட்டதுக்கப்புறம் வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கு, மனதளவில் மாற்றம் வந்திருக்கு, எவ்வளோ தூரம் தெளிவாக இருக்கிறீங்க, மனதிற்குள் அமைதி திரும்பிச்சா, இதெல்லாம் தான் அறிகுறி. இதை வச்சு தான் நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணணுமே தவிர இது அறிவியலா அறிவியல் இல்லையா எனக்கு தெரியாது. உண்மையா பொய்யா நீங்களே முடிவு பண்ணிக்கின்ற நான் என்னுடைய சத்தியத்தில் மட்டும்தான் நிலைத்திருக்க முடியும். நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்னு நான் சொல்லக்கூடாது. உங்களுடைய ஆன்மாவை தொட்டால் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுவீங்க. தொடாமல் சந்தேகத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இந்த சேனலில் வேலைன்னு நான் கேட்குறேன். நான் உங்களை பார்க்க சொன்னேன்னா நான் இல்லையே. நான் வந்து ரஃபாக பேசுகிறேன் நீங்கள் நினைக்க வேண்டாம். எப்போவுமே உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ என்னோட வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுக்குள்ள முரண்பாடு வருதுன்னா எந்த வார்த்தை உங்களுக்கு தெளிவை கொடுக்குதோ அதை நோக்கி நடை கட்டுங்கள். சயின்ஸ் சேனல் பாருங்கள், லைஃப் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. நான் வேண்டான்னு சொல்லியே. இப்படி இந்த ஞானம் அவங்களோட வாழ்க்கையை மாற்றுது. இதுதான் என் கான்செப்ட். அது மாறலையா தயவு செய்து என் சேனலை ஃபாலோ பண்ணாதங்கிறது தான் என்னுடைய கான்செப்டும் கூட. Because உங்கள் நேரம் பொன் போன்றது. உங்கள் நேரத்தை நான் வினை பண்ணக்கூடாது, அது பாவம். அப்போது என் சேனலை கேட்பதனால் உங்களுக்கு பலம் வருகிறது, தெளிவு வருகிறது, ஒரு எனக்குள் இருக்கும் இறை வழிகாட்டுதல் ஆக்டிவேட் ஆகுது, என் அன்புக்குரியவரும் எனக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் ஆக்டிவேட் ஆகுதுன்னா வேற என்ன ஆராய்ச்சி வேணும்? இதுக்கு மேலே வேற என்ன ஒரு ப்ரூஃப் வேணும்னு கேட்குறேன் நான். அந்த ப்ரூஃப் கிடைச்சதுன்னா ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு எதில் மாற்றம் இருக்கோ அதை நோக்கி செல்வது தான் நன்மை. ஒரு குரு அப்படின்னு நான் என்னை காமிச்சிட்டது இல்லை, பட் இன்னைக்கு சொல்கிறேன், ஒரு குருவாக நான் உங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதல் செய்ய வேண்டும். இந்த மாற்றம் வரலைன்னா என்னை ஃபாலோ பண்ணக்கூடாது. இதுதான் என் அன்பான கோரிக்கை. மாற்றம் வந்துச்சுன்னு சொன்னால் if you wish you can follow. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.